ஆண்டாளின் திருப்பாவை பாசுரம் பதிமூன்று புள்ளின்வாய் கீண்டானை புல்லா அரக்கனை கில்லிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் கண்ணினாய் உள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் பொருள் பறவை வடிவு கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும் பிரண்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது வியாழன் மறைந்து விட்டது பறவைகள் சீச்சிட்டு பாடுகின்றன தாமரை மலர் போன்ற கண்களுடைய பெண்ணே விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய் அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாலே மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா Thank oh. you.